Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாமலுக்கு சிஐடியினர் அழைப்பு, கைது தொடர்பில் வெளியான தகவல். புதிய அரசமைப்பை நாம் உருவாக்கிய தீர்வோம், ஆளும் தரப்பு திட்டவட்டம். சைபர் குற்றம் தொடர்பில் போலீசார் எடுத்துள்ள நடவடிக்கை. பாதாள உலக நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்ந்த நாடாளுமன்ற குழு. இசார செவ்வந்தியின் தாய் மற்றும் தம்பி கைது. சஞ்சீவவின் கொலை சந்தேக நபருக்கு அவசர மருத்துவ சிகிச்சை. உஸ்வெட்டி கொய்யாவ துப்பாக்கிச் சூடு, பெண்ணொருவர் உட்பட ஏழு பேர் கைது. அமெரிக்க பயணிகள் விமானத்திற்கு நடுவானில் வெடிகுண்டு மிரட்டல், உடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அதிகரிக்கப் போகும் மின் கட்டணம், அமைச்சர் வெளியிட்ட அபாய அறிவிப்பு. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி நாளை இருபத்தி ஆறாம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இது தொடர்பில் வெளியாகிய சில சமூக ஊடக பதிவுகளில் நாமல் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இலங்கை போலீஸ் ஐந்து மாகாணங்களை உள்ளடக்கிய வகையில் சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை அமைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கட்டான போலீஸ் பயிற்சி நிறுவனத்தின் பிரதான நிர்வாக அதிகாரியான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிசாந்த சந்திரசேகர இதனை தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்டவர், தற்பொழுது போலீஸ் தொழில்நுட்ப ரீதியாக மிகவும் வலுவான நிலையில் உள்ளதுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவு ஒன்று செயல்படுகின்றது. அதன் கீழ் சைபர் குற்ற விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதற்கு மேலதிகமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரின் மேற்பார்வையில் கீழ் சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவு ஒன்று இயங்கி வருகின்றது. சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை மொத்தம் ஒன்பது மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் நடவடிக்கைகள் முழுமையாக மேற்கொள்ளப்படுகின்றன. இதேவேளை ஐந்து மாகாணங்களை உள்ளடக்கும் வகையில் அம்பாறை, குருநாகலை, மாத்தறை, கண்டி ஆகிய இடங்களில் பிராந்திய மட்டத்தில் சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றின் மூலமும் விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இலங்கையில் உள்ள ஒவ்வொரு போலீஸ் நிலையத்திலும் அந்த குற்றம் தொடர்பான விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பாதாள உலக நடவடிக்கைகள் முதன்மையாக போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையவை என்று பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் முதல் கூட்டத்தின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளிலிருந்து இந்த நடவடிக்கைகளை இயக்கும் நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்து அவர்களை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான இராஜதந்திர முயற்சிகள் நடந்து வருவதாக அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பை அதிகரிப்பதற்கான கோரிக்கை குறித்தும் இதன்போது குழு விவாதித்துள்ளது. எனினும் சாத்தியமான அச்சுறுத்தல்கள் குறித்து விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால குறிப்பிட்டுள்ளார். மதிப்பீட்டு அறிக்கைகள் முடிந்ததும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவ குமார சமரரத்ன சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பிலும் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவல்லேகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான பிங்குர தேவகி சமித்து திவாங்கம் மற்றும் அதே முகவரியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான சேசத்புர தேவகி சமந்தி ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்திற்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் தம்பி என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. ஒரு கொலை குறித்து அறிந்திருந்தும் அது குறித்த தகவலை மறைத்து குற்றத்திற்கு உதவியதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் இந்த குற்றத்துடன் தொடர்புடையதாக இதுவரை பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி சந்தேக நபரின் காதுகளை பாதிக்கும் உடல்நல பிரச்சினையை காரணம் காட்டி அவருக்கு அவசர மருத்துவ சிகிச்சை அளிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய நீதிமன்ற அமர்வின் போது தனது வாடிக்கையாளருக்கு இந்த நோய் ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். எனினும் அது போலீஸ் காவலில் இருந்தபோது ஏற்படவில்லை என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக சட்ட நடைமுறைக்குட்படுத்தலுக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படவில்லை என்று அவர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். எனவே முறையான போலீஸ் வழிகள் மூலம் தேவையான மருத்துவ சிகிச்சையை வழங்குமாறு சட்டத்தரணி அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளார். கம்பஹா உஸ்வெட்டி கொய்யாவ கடற்கரையில் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக பெண்ணொருவர் உட்பட ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இருபதாம் திகதி அன்று இரவு உஸ்வெட்டி கொய்யாவில் உள்ள மோர்கன் வட்டா கடற்கரையில் நபரொருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். சம்பவத்தில் இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் ஒருவரே உயிரிழந்திருக்கின்றார். இந்த நிலையில் கொலைக்கான காரணங்கள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்க பயணிகள் விமானத்திற்கு நடுவானில் வெடிகுண்டு மிரட்டல், உடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக மின்னஞ்சல் எச்சரிக்கை வந்ததை அடுத்து அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு சென்ற பயணிகள் விமானம் அவசர அவசரமாக ரோமுக்கு திருப்பிவிடப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நியூயார்க்கில் உள்ள ஜோன் எஃப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புதுடில்லியில் உள்ள இந்திரா காந்தி விமான நிலையத்திற்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பயணிகள் மற்றும் பதினைந்து பணியாளர்களுடன் சென்ற அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மத்திய ஆசியாவில் உள்ள காஸ்பியன் கடலுக்கு மேலே விமானம் பறந்து கொண்டிருந்த போது வெடிகுண்டு மிரட்டல் மின்னஞ்சல் வந்திருக்கின்றது. பின்னர் அதிகாரிகள் இந்த இரண்டு இத்தாலிய விமானப்படை போர் விமானங்களின் பாதுகாப்புடன் குறித்த விமானத்தை ரோமில் தரையிறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரோமில் உள்ள லியோனார்டோ டாவின்சி விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கியது மற்றும் முழு தேடல் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டது என்றும் அமெரிக்க பெடரல் விமான நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. மூன்று மணி நேரத்துக்கு மேலாக அதன் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டு அது இந்தியாவுக்கு திரும்பியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதிகரிக்கப் போகும் மின் கட்டணம், அமைச்சர் வெளியிட்ட அபாய அறிவிப்பு. தற்போதைய வறண்ட வானிலை தொடர்ந்து நீடித்தால் மின் கட்டணங்களை உயர்த்த வேண்டி இருக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி பொதுமக்களுக்கு அபாய அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், மின்சார கட்டணங்களை அண்மைய நாட்களில் இருபது வீதத்தால் குறைத்திருந்தோம். ஆனால் வறட்சி இப்படியே சென்றால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வாய்ப்பிருக்கின்றது. மின்சார சபைக்கு எவ்வித இலாபமும் இல்லை. ஒவ்வொரு காலாண்டிலும் விலை மாறும்போது ஒரு மீதி வருகிறது. முந்தைய ஆறு மாதங்களின் மீதியை அடுத்த ஆறு மாதங்களுக்கு எடுத்துக்கொள்கின்றோம். அதன் மூலம்தான் ஒரு முன்னறிவிப்பு செய்யப்படுகின்றது. அந்த முன்னறிவிப்பை சொல்லும்போது மீதமுள்ள தொகையை செலவு செய்த பின்னரே எடுக்கின்றோம். அதனால் ஆண்டு முடிவில் இலாபம் எதுவும் மிகுதியாக இருப்பதில்லை. இந்த ஆறு மாதங்களில் இலங்கை மின்சார சபைக்கு நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்படுகிறது. இந்த வறட்சி அதிகரித்தால் அது மேலும் அதிகரிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் காலத்தில் நாம் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய புதிய அரசமைப்பை உருவாக்குவோம் என்று ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஆறாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், பொருளாதார பாதிப்புக்கும் மத்தியில்தான் ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தை முன்வைத்துள்ளார். இந்த வரவு செலவு திட்டம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடையது, சர்வதேச நாணய நிதியத்தினுடையது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளார்கள்.
அத்துடன் வரவு செலவு திட்டத்திற்கு பல பெயர்களையும் சூட்டுகின்றார்கள். மக்களுக்கு பயனுடையதாக அமைந்தால் வேண்டிய பெயரை எதிர்க்கட்சிகள் பாதிட்டுக்கு சூட்டிக் கொள்ளட்டும். நாட்டு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தில் அனைத்து மக்களும் உள்வாங்கப்பட்டுள்ளார்கள். பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நிவாரண வழங்கல்களுக்கான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எந்த தரப்பினரும் புறக்கணிக்கப்படவில்லை. வரவு செலவு திட்டத்தில் புதிய அரசமைப்பு தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் புதிய அரசமைப்பு உருவாக்கம் தொடர்பில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். புதிய அரசமைப்பு ஒன்று உருவாக்கப்படும் வரை அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் எந்தவித மாற்றமும் இல்லாத வகையில் செயல்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.